நாடக அமைப்பு திரைப்பட புகழ் மு. ஈட்டி கணேசன் அண்ணார் அவர்கள் நாடகத்தினை மிக சீரோடும் சிறப்போடும் அமைத்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே மிக சிறப்பான முறையிலே எங்கள் நாடகத்தினை வீடியோ கவரேஜ் செய்யக்கூடிய யூடியூப் வீரதமிழன் வலைக்காட்சி ஒளிப்பதிவு குமார் அண்ணார் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடல் அழகி அபிநய சுந்தரி மதுக்கூரை சேர்ந்த சாந்தி அவர்கள் டான்ஸ் காமிக்க வந்திருக்கிறார்.
உன் சுண்டு வேறு பட்டதாலே சூடு ரொம்ப ஏறுதடி, நீ கண்ணடிச்சா நான் இருந்தேன், கையசச்சாலும் நான் இருந்தேன். மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி. மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி. மார்கழி மாசமும் போகட்டுண்டி, மாலைய போல மாத்துரண்டி. மச்சான நின்னோட ஒன்னாக சேர்க்கோன் கொடிக்கிளி எங்கே சொல்லு சொல்லு, சுத்த கிளி எங்கே வந்து நில்லு. கொடிக்கிளி எங்கே சொல்லு சொல்லு, சுத்த கிளி எங்கே வந்து நில்லு. கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம, பட்டு கிளி என்னை கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. பட்டு கிளி என்னை கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தோரு மெட்டு சொல்லு.
அருமை நன்றி. என்னை பற்றி உங்களுக்கு தெரிந்தாலும் தெரிவித்தால் எனது பெயரை நானே அறிமுகப்படுத்துகிறேன். உங்கள் வீட்டு பிள்ளை சின்ன நடிகர் புதுக்கோட்டை பூவரதுகுடியைச் சேர்ந்த VR Tamilvendhan ஆகிறான். உங்கள் முன்னால் பபனா எடுத்துக்கிட்டு இருக்கேன். போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்?
இன்னைக்கு மனித வாழ்க்கை மனிதர்கள் நம்ம கெட்டு போக காரணம், முதல் காரணம் செல்போன், இரண்டாவது காரணம் மது.
கண்டிப்பா.
இந்த ரெண்டு தான் ரொம்ப மனித வாழ்க்கை கெடுப்பு, ரொம்ப மோசம்.
ஆமா ஆமா ஆமா. தம்பி செல்லே வச்சுக்கிறது.
பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப கெட்டதுக்கான செல்போன் தான். இப்ப இந்த செல்போன்ல ஒரு ஆப் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், ஃப்ரெண்ட் ஆப்பு ஜோடி ஆப்புன்னு சொல்லி கூட்டி கொடுக்குறாங்க.
என்ன ஆப்பு? நமக்கு டவுன்லோட் பண்ணிடுவேன். ஏன் அழுகிற?
ரொம்ப பாதிக்கப்பட்டேன்.
ஏய் விடு, நான் போய் அம்மாட்ட போட்டு காட்டுவேன்ல.
போனா வீட்டு வேற ஜோடி ஆப்புன்னு சொல்லி நானே ஆன் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு ஒரு பிள்ளை மாட்டிச்சு, எனக்கு ஒரு பிள்ளை மாட்டிடுச்சு.
என்னது வணக்கமா?
மூஞ்சியை மட்டும் நாங்க பாத்துக்கல.
போன்ல
போன்ல பேசுறோம், மெசேஜ்ல பயங்கரமா பேசுறான். கிட்டத்தட்ட 7-8 மாசம்.
சரி.
இந்த பிள்ளை உடனே எனக்கு ரீசார்ஜ் பண்ணுங்க, உடனே ரீசார்ஜ் ஒரு 1000 ரூபாய்க்கு பண்ணி விட்டு ரீசார்ஜ் 2 மாசம் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
அடச்சா.
சுடிதார் எடுக்க காசு உடனே காசு போட்டு விட்டுருவேன்.
உடனே.
ஆமா, நமக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிருச்சே, ரொம்ப லவ்ஸ் ரொம்ப.
ஓவர் ஆயிடுச்சு, இப்ப முத்திருச்சு. இனிமே உன்னை நான் பார்க்காம இருக்க முடியாது.
ஆமா ஆமா.
பார்த்தாலும் அந்த பிள்ளைய சொல்லிச்சு, நானும் சொல்லிட்டேன்.
ஓஹோ,
ரெண்டு பேரும் கிளம்பிட்டு அந்த பிள்ளைய வர சொல்லிட்டேன்.
வர சொல்லு.
அது கடலூர் பக்கம் ஊரு. நானும் கிளம்பி போயிட்டேன்.
சரி,
பண்ருட்டிகிட்ட போயிட்டேன்.
எவ்வளவு தூரம் புதுக்கோட்டையில இருந்து கேட்டே அப்பா
போயிட்டப்பா. போய் அந்த பிள்ளைய பார்த்தல, அதோட வந்து வீட்டுல வந்து மருந்து குடிச்சிட்டு.
டேய், அழகா இருந்துச்சா? அவ்வளவு அழகா?
இல்லடா,
ஏய், என்ன பிரச்சனை?
செண்டாலி முண்டை 70 வயசு கிளவி என்கிட்ட பேசியிருக்காங்க.
அதுக்குதான் ரீசார்ஜ் பண்ணியா விழுந்து விழுந்து
அவன்கிட்ட விழுந்து விழுந்து எரிச்சு அரைச்சு பாரு. ஏன் திமிரு மூச்சியை பார்க்காம மாட்டிக்கிட்டு
பின்னாடியே கொண்டையே காட்டியிருக்கு.
கொண்டே மட்டுமா காட்டுச்சு. போச்சு, என் காசு போச்சு, குடும்பத்துல மான மரியாதையும் போச்சு.
1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ்.
ஏன் அந்த செல்போன் வளர்றது வாழ்க்கை கிடக்கு. பையனை போன வச்சு சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணாங்க?
ஒரு 16 வயசு பையன் போன் பேசுறானா அவன் யார்கிட்ட பேசுறான்னு தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி?
ஹலோ, போனா ஐயா ஏயா நொய்யு நொய்ங்கிறானா அவங்க அப்பாட்ட பேசுறேன். அதே பயலுக்கு பொம்பளை பிள்ளைய பொண்ணு மட்டும் இவன் ஆக்ஷனே மாறி இருக்கும்.
ஆ, எப்படி
நான் பைத்தியம் பிடிச்சி திருத்தி அந்த மாதிரி மாறி வாங்கி இது பரவாயில்ல. பொம்பளை பிள்ளைய போன் பேச வந்துக்கலாம், பக்கத்துல உட்காந்துருப்பான்.
எப்படி?
ஓகே, அவன் நக்கி அவன் தெரியல. போன போட்டு நக்கி கிடக்குறாங்க. எல்லாம் செல்லு வச்சிருக்கேன், நானும் செல்லு வாங்கினேன்.
என்னது?
25,000 ரூபாய் அந்த செல்போனால வந்ததை இந்த கிழட்டு முட்டை 25,000 ரூபாய்க்கு ஒரு சாம்சங் செல்போன் வாங்கினேன்.
25,000 ரூபாயா? சரியானவன்.
அந்த செல்லை வாங்கிட்டு வீட்டுல கொண்டாந்து 8 மணி நேரம் சார்ஜ் போடணும்னே.
ஆமா,
சார்ஜ் போட்டு படுத்து தூங்கிட்டு நாடகத்துக்கு போன அசதியில சாயங்காலம் எந்திரிக்கிறேன்.
சரி,
எங்க அப்பத்தா கேக்குது, என்னடா சோப்பு வாங்கியிருக்க?
என்ன கிடைச்சு?
நானும் ஒரு மணி நேரமா வரட்டு வரட்டு தேய்க்கிறேன்னு ஒரே முண்டைய செல்ல உடனே தண்ணியில விட்டு ஊற விட்டேன்.
25,000 ரூபா க்ளோஸா?
சுவாஹா. வீட்டுல பல குடும்பத்தை கெடுக்கிற இந்த கிரட்டு சிரிக்கிறதேன், அவர்கள்ட்ட தான் கவனமா இருக்கணும். அதனால எங்க எப்படி இருக்கணுமோ அதுபோல் நம்ம தமிழக அரசாங்கமும் நம்மளோட காவல்துறையும் ஹெல்மெட் போட்டுக்கோங்க, கார்ல போறப்ப சீட் பெல்ட் போட்டுக்கோங்கிறது நாம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்கணுங்கிறக்காக, அவங்களுக்காக கிடையாது. ஏன் சொல்றேன்னா, ஒரு மனிதன் கீழே விழுந்துட்டான்னா தலையில அடிபட்டா ஒண்ணு மூளை சாவாயிருவோம், இல்லைன்னா சுய நினைவுல இருந்து கோமா சேர்த்து போயிருவோம்.
ஆமா ஆமா.
அதனாலதான் இந்த தலைக்கவசம் போட்டுக்கானே, அமைதியா இருக்கணும், தலைக்கவசம் போட்டுக்கணுங்கிறது.
தம்பி
இந்த சீட் பெல்ட் எதுக்குனாக்கா கார்ல போய் வேகமா ஒரு இடத்துல மோதிட்டா நம்ம நாம பாதுகாத்துக்கிறதுக்கா சீட் பெல்ட்.
தம்பி, என்ன காரணம்னா ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் தான் ஒரு பைக்கை வாங்கிக்கலாம்.
ஆமாப்பா,
கோடி கணக்கா காசு இருந்தாலும் இப்ப உயிர் போன உயிரை வாங்க முடியுமா நம்ம?
ஆமா, கோடி ரூபா கொடுத்தாலும் இறந்த மனுஷன் உயிரை திருப்பி வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஏன்னா எங்க வீட்டு வாசல்ல ஒருத்தன் நாயில வண்டி விட்டு கீழே விழுந்துட்டான். விழுந்தா மூஞ்சி உறைஞ்சிருச்சு, கால் உறைஞ்சிருச்சு. நான் தான் எல்லாம் இப்ப நம்ம ஆளு எல்லாம் ரொம்ப மனிதனை செத்து போச்சுப்பா. ஒருத்தன் விழுந்துட்டா தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், செல்போன்ல போட்டோ எடுத்து போட்டு பேஸ்புக்ல நான் பார்த்தேன், வாயா ரெண்டு தண்ணி எல்லாம் கொடுத்து 108 போன் அடிச்சு வண்டி வர சொல்லிட்டு 108 வண்டி வந்துருச்சு.
ஆ ஆஹா, நீ மனுஷன்
என்னால ஏத்திட்டேன் வண்டியில ஏத்தி நான் தான் வண்டியில இருந்து நன்றி சொல்றேன். அண்ணே, என் உயிர் இருக்கவங்களை நான் மறக்க மாட்டேனே. எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. நீங்க ஒருத்தர் தான் என்னை 108 வர சொல்லி ஏத்தி விடுறீங்க. சத்தியமா நான் உங்களை மறக்க மாட்டேன்.
மனசாட்சி உள்ளவன்.
நான் உண்மையை மனசாட்சி சொல்லுவேன். இப்பவும் சொல்றேனே, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வாரப்ப உங்க காலுடைய இருப்பு முதல்ல நான் தான் வந்து துப்புவேன். சாமி சத்தியம் போறேன். அந்த முண்டை கால் உடைச்சதுக்கு என் கால் உடையு கோயில வேண்டி போறேன். என்ன ஒண்ணு சொல்றீங்க? அப்படி அவர் என்ன சொல்ல தெரியாம சொல்றாரு. அது போல அந்த நாடகம் வள்ளி திருமணம் பவளக்கொடி சத்தியவ சாவித்திரி ஹரிச்சந்திரா நம்ம பக்கம் காத்தவராய மதுரை வெறும் நம்ம நாடகம் நிறைய நடக்கும். இதுல இந்த மகமாய் முத்தாரம்ம நாடகத்துக்கு யாரு போனாலும் நான் வரமாட்டேன்.
ஏப்பா முன்னாடி போயிருக்கிய
அப்பா இந்த நாடகத்துக்கு ஒரு கும்பிடு, உங்களுக்கு ஒரு கும்பிடுப்பா.
ஒரு நாடகம் வந்துருப்பா.
அந்த ஒரு நாடகத்தால எனக்கு வந்து எம்ஜிஆர் நீ அந்த காங்கிரீட் வாங்க, நீ உனக்கு நான் 10,000 சம்பளம் தாரேன்.
ஏ கான்ட்ராக்ட் வாங்கியிருக்கியா? வந்துறியா?
என்ன இந்த நாடகத்துக்கு போனாரு? நாடகம் தப்பு இல்ல, நாடகத்துக்கு போயிட்டான். போனா பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே 7 கரகம் வேப்பல கரகம் முன்னாடி உள்ள வச்சுட்டாங்க.
ஆ சரி.
வச்சுட்டு சிவனும் பார்வதி வந்து நின்றுட்டு சாமி அழைக்கிறாங்க.
ஆ
சக்தி பூமி ஒவ்வொரு மாரியம்மனும் அது பேரை சொல்லி கராத்தை தூக்கி ஆரம்பிட்டான். பாட்டு கொடுக்குறாங்க மேல அட்டி கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே முடிவுட முத்துமாரி முத்துமாரி நாட்டவர எல்லையிலே எல்லையிலே நாயகி முத்துமாரி. 1.5 மணி நேரம் அடிச்சாங்க, ஒருத்தருக்கு சாமி வரல. ஊர் தலைவர் மேடைக்கு வந்தார். எப்பா பக்கத்து ஊருக்கு எங்க ஊருக்கு பிரச்சனை இல்லை, புடிமண்ணு கொண்டாந்து எங்க ஊர்ல கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி நாடகம் வச்சிருக்கோம், எங்க ஊர்ல சாமி வச்சிருங்க.
ஆ சரி.
அப்படி எங்க ஊர்ல சாமி வரலன்னா அடுத்த ஊருக்காரன் எங்களை கேவலமா பேசுவேன். ஒண்ணு சாமி அலைங்க, இல்லைன்னா எங்க ஊருக்காக நாடகக்கார அத்தனை பேரும் வேரோட வச்சு கொளுத்திடுவேன்ட்டார்.
போச்சு போ.
அவர் சொல்லிட்டாரு, நான் மேடையில மூத்திர பேசிட்டேன். உசிறு போச்சு, செத்தா திரும்பி பாக்குற ரூபன் பையன் நான் கேட்டுட்டு உச்சி எடுத்து அடிக்கிறான். சமயம் எல்லையில எல்லையில அம்மாங்கிற ஆங்கிற கத்துறா கலர்றா. ஒருத்தருக்கு சாமி வரல. மணி 3:30 மணிக்கு மேல ஆயிடுச்சு.
சரி.
அப்பதான் திரும்பி பாக்குறது மிருதக்காரனு குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு.
ஏன் அப்படியே அவருக்கு
அன்னைக்கு நாச்சிச்சு டயர்டாகி பந்தய மாட்டுக்கு நுரத்தல பெட்டிக்கார ரத்த ரத்தமா வாங்கி இருக்கிறேன்.
எங்கேயா?
பெட்டி சின்னப்பா செத்துட்டான். அந்த ஆளு சமயபுரம் ஊத்துது கிட்ட கிட்ட ஆள் உண்டு ரூபனுக்கா வயிற்றால குடிக்க அடிக்குது, ஓஸ் போட்டிருக்காங்க.
இங்க
அங்கிட்டு கொல்ல பக்கம் அது தண்ணியா அடிக்குது, இவங்க கண்ணீரோட அடிக்கிறேன். காலை மணிமுத்துக்கு அன்னை குடிச்சு இழுத்ததை எப்படி நடக்கிற என்ன? இவங்க பட்ட கஷ்டத்துக்கு 3:30 மணிக்கு ஒரு ஆம்பளை மேல சாமி வந்துருச்சு.
எப்பா
ஏய் நான் இருக்கேன்டா இல்லைன்னு யாரா சொல்லிட்டு ஆடி வந்து கரத்தை தூக்குற ஊர் தலைவர் வந்து, சாமி எங்க ஊர் பேரை காப்பாத்த வந்த சாமி, நீ எந்த ஊர் சாமி, உன்னை இந்த பக்கமே பார்த்தது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
சாமி என்னது?
ஐயா நான் சாமி இல்லை, நாடகக்காரங்களை கூட்டி அந்த வேன் டிரைவர் காலைல கல்யாண சவாரி பேசியிருக்கேன், 7 மணிக்கு அங்கே போனா அவன் வண்டி வச்சு கொளுத்திடுவேன், எங்க சாமி வரலாம் நீங்க வச்சு கொளுத்திடுவியே, மொத்தம் இவங்களை கூட்டியாததுக்கு என் வண்டியை வச்சு கொளுத்துறது உறுதியாயிருச்சு.
ஓ
அதான் போப்போம் கருப்புச்சாமி வர சொல்லிட்டாங்க. கருப்புச்சாமி தண்ணி போட்டு படுத்துட்டாப்புல.
போச்சு. அப்புறம்
நான் தான் வேஷம் போட்டேன். நம்ம எல்லா வேலையும் தெரியும்ல. வேஷம் போட்டு என்னப்பா பண்ணணும், ஆடி வாங்க கூட்டத்துக்குள்ள அருவா தருவாங்க, அருவாளை ஏறி நின்னுக்கங்க, கோழியை கொடுப்பா கடிச்சு ரத்தத்தை குடிங்க.
சரி
என்ன நானும் ஆடி வந்து அருவாளை நின்றுட்டு கோழியை கொடுங்கடான்னு இல்ல, கோழியை கொடுத்தேன். எவன் கோழி குஞ்சு அடி கடிச்சு ரத்தம் சுட சுட ரத்தத்தை உறிஞ்சிச்சு.
குடிச்சிட்டேன்.
உறிஞ்சா ரத்தம் பச்சை பச்சை வருதுதான்.
ஏய், எந்த ஊர்ல ரத்தம் பச்சை பச்சைன்னு வரும்?
சந்தேகப்பட்டு கீழே குனிஞ்சு பார்த்தேன். கீழே இருந்து கோழியை கொடுத்தவன் அவன் போட்ட புதைக்கு கோழி குண்டியை திருப்பி கொடுத்துட்டேன்.
பாப்பா கோழி குண்டியை கடிச்சவனே.
நீ சிக்கன் 65 சாப்பிடுறியே, கோழி குண்டியது தலைவர் தெரியும் போயா. அதனால போயிட்டு வரேன். இதுவரைக்கும் எனக்கு ஆதரவு தந்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த காட்சி வரை வரும் வரை உங்களோடு விடைபெறுகிறேன். ஒரு சின்ன விஷயம், உங்க குழந்தைங்களை நீங்க வக்கீல் படிக்க வைங்க, டாக்டர் படிக்க வைங்க, இன்ஜினியர் படிக்க வைங்க. படிக்கிற அவங்க விருப்பம், படிக்க வைக்கிற உங்களோட விருப்பம். அதோடு சேர்த்து நம் நாட்டின் முதுகெலும்பு விவசாயத்தை சொல்லி கொடுத்து வளங்க. ஏன்னா வருங்கால சந்ததிக்கு நல்ல உணவை நம்ம மிச்சம் வச்சுட்டு போவோம். இன்னைக்கு விளை நிலங்களை வீட்டை கட்டிட்டு நான் மாடியில கத்திரிக்காய் தோட்டம் போட்டேன், வெண்டைக்காய் தோட்டம் போட்டேன்னு பெருமையா சொல்லலாம். அதே மாடியில நெல்லு விளைய வைக்க முடியாது, கரும்பு விளைய வைக்க முடியாது, சோளம் விளைய வைக்க முடியாது. அப்ப இதற்கெல்லாம் தேவை விளைநிலம். விளைநிலங்களை மீட்டெடுப்போம், விவசாயத்தை காப்போம். உங்கள்ட்ட கையெடுத்து கேட்டுக்கிறேன் நான். அதுபோல விளக்கு ஏற்றி ஒரு பொண்ணை வீட்டுக்கு அழைப்பது நம்மளோட தமிழ் பண்பாடு. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டி வர்றப்ப விளக்கு போட்டு நம்ம கூட்டி வருவோம். எந்த பண்பாடு ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நீங்க மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சு விளக்க ஊதி அணைக்க சொல்லி கேக்கு வெட்ட சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. இதுல அந்த கேக்கு வெட்டி உங்க வீட்டுக்கு நீங்க 4 பேர் சாப்பிடலாம். ஏன் அப்படி நீங்க 4 பேர் சாப்பிடுறீங்க? அந்த காசுக்கு ஒரு 10 ஏழை குழந்தைக்கு உணவு இல்லாதவருக்கு பசியை ஒரு நாள் பசியை தீருங்க. உங்களோட குடும்பத்தை தலை காக்கும், தர்மம் தலை காக்கும். உணவு வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நினைவாக ஒவ்வொரு மரக்கன்று நட்டு வைங்க. நல்ல நிழலையும் நல்ல மழை நீரையும் நமக்கு கொடுக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அடலையிற நீலிமலை அலையிற நீலிமலை நம்ம ஐயப்பனோட சாமி மலை. அலையிற நீலிமலை நம்ம ஐயப்பனோட சாமி மலை. ஏறி வருகிற ஐயப்ப மார்களை ஏத்தி விடு சபரிமலை. ஐயப்பனை தொழுவோம், கோயிலுக்கு வருவோம். சாமியப்பா சரணமப்பா, பம்பாவாசனி சரணமப்பா. சாமியப்பா சரணமப்பா, பந்தள வாசனை சரணமப்பா. அலையிற நீலிமலை நம்ம ஐயப்பனோட சாமி மலை. காட்டுல மேட்டுல வீட்டில நாட்டில பாட்டுல வாழும் பகவானே சாமிய சரணம்.
ஐயப்ப சரணம் சாமிய சரணம் ஐயப்ப சரணம்
நல்ல தவத்திலே நல்ல மனத்தில போற்றி வணங்க வருவோமே.
சாமிய சரணம் ஐயப்ப சரணம் சாமிய சரணம் ஐயப்ப சரணம்.
காட்டுல மேட்டில வீட்டில நாட்டில பாட்டில வாழும் பகவானே, நல்ல தவத்திலே நல்ல மனத்தில் போற்றி வணங்க வருவோமே. என் நல்ல நன்மைங்க எப்போதுமே என்னைக்குமே இது மாறாது. சாமி திண்டக்கத்தோ
ஐயப்ப திண்டக்கத்தோ சாமி திண்டக்கத்தோ ஐயப்ப திண்டக்கத்தோ.
ஆனாலையிற நீலிமலை நம்ம ஐயப்பனோட சாமி மலை. உண்டிரு நாமத்தை சொல்லிய பேருக்கு துன்பங்கள் என்னைக்கு மாறாது.
சாமிய சரணம் ஐயப்ப சரணம் சாமிய சரணம் ஐயப்ப சரணம்
பட்டின பாவங்க பந்தள வாசனி பார்வையில் படராது.
சாமிய சரணம் ஐயப்ப சரணம் சாமிய சரணம் ஐயப்ப சரணம்.
உண்டிரு நாமத்தை சொல்லிய பேருக்கு துன்பங்கள் என்னைக்கு மாறாது. பண்ணின பாவங்க பந்தள வாசன் பார்வையில் படராது. என் நல்ல நன்மைங்க எப்பவுமே என்னைக்குமே இது மாறாது. சாமி
திண்டக்கத்தோ ஐயப்ப திண்டக்கத்தோ சாமி திண்டக்கத்தோ ஐயப்ப திண்டக்கத்தோ.
ஆனாலையிற நீலிமலை நம்ம ஐயப்பனோட சாமி மலை. ஏறி வருகிற ஐயப்ப மகளை ஏத்தி விடுற சபரிமலை. ஐயப்பனை தொழுவோம், கோயிலுக்கு வருவோம். சாமியப்பா சரணமப்பா, பந்தள வாசனி சாமியப்பா சரணமப்பா, பம்பா வாசனி சரணமப்பா, ஓம் சாமியே, ஓம் சாமியே, சரணமையப்பா.
சரணமையப்பா, சரணமையப்பா. சசகனி சபானி சாசா நிச சமகனி சபானி சாசா நிச ச ப ப ப ப ப ப த ப ம ம க ம க க ம க ம நி ப க ரி ச நி. சப்தஸ்வர தேவியுணரும் இனி என்னில் வரதாட வரும். நீ அழகு மமனாவில் வாழு, என் கனவில் ஒளி தீபம் ஏற்றும். சப்தஸ்வர தேவியுணரும். கவிதை அரங்கேறும் நேரம், மலர்கனிகள் பரிமாறு தேகம். இனி நாளும் கல்யாண ராகம், இந்த நினைவு சங்கீதமாகும். கவிதை அரங்கேறும் நேரம், மலர்கனிகள் பரிமாறு தேகம். பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி. பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி. இனி காமல் பல்லாக்கில் ஏறி நாம் கலப்போம் உல்லாச ஊரில். உன் அங்கம் தமிழோடு சொந்தம், இது என்றும் திகட்டாத பந்தம். கவிதை அரங்கேறும் நேரம், மலர்கனிகள் பரிமாறு தேகம்.
கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் இருந்து, கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் இருந்து, இனி சொர்க்கம் வேறொன்று எதற்கு, இந்த சுகமும் வீணில்லை இதற்கு. அட கங்கை நதியான முகமை இனி எங்கே இமை மூடும் இளமை. கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கனிகள் பரிமாறுதேகம். நீரில் நின்றாடும் போதும் நெருப்பாயன் தேகமாகும். நீரில் நின்றாடும் போதும் சுடும் நெருப்பாயன் தேகமாகும். இனி நேரில் நீ வந்த மாயம் என் இளமை எப்போது மாறும். இளமை மழை மேகமானால் என் இதயம் குளிர் பாடை காணும். கவிதை அரங்கேறும் நேரம் மலர்கனிகள் பரிமாறுதேகம். இனி நாளும் கல்யாண ராகம் இந்த நினைவு சங்கீதமாகும். கவிதை அரங்கேறும் நேரம் மலர்கனிகள் பரிமாறுதேகம். நன்றி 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 நன்றி. கொஞ்சம் வாரி பார்த்துங்க. Hello hello hello.
Hello hello hello, வணக்கம்.
hello,
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏங்க நீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்கும் பார்த்தாங்க. அனைவரும் நலமா இருக்கீங்களா? வயசுக்காரங்களா உங்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
சாந்தி, உன்னை பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு.
என்ன
ரொம்ப நாளா ஆச்சு.
ரொம்ப நாளா ஆயிடுச்சுங்க.
வேற அப்படிங்களா?
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
உங்களை பார்த்து ரொம்ப நாளா ஆகுது. நல்லா இருக்கீங்களா? யூடியூப் சேனல் எடுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, நான் மோகன் கேட்க போறேன்.
சாந்தி, அடியே ஆத்தி பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
பார்த்து பல வருஷம் ஆகுது.
இல்ல இல்ல, ஆமா, நீ புதுக்கோட்டையில நிக்கும் போது உனக்கு ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன், மறந்துட்டேன்.
என்ன கேட்க போறீங்க? என்ன? ஆமா ஆமையா, ஒண்ணு கேட்க போறீங்களா?
ஆமா ஆமா, வரும்போது எங்க கீழே விழுந்துட்டியா?
என்னங்க கேட்க போறியா? இல்லையே.
அப்புறம் ஏன் நெஞ்சு இப்படி வீங்கி இருக்கு?
ஐயோ,
புதுக்கோட்டையிலே விழுந்துருச்சா?
ஏய், அது
என்னங்க சாப்பிடுறீங்க?
ஏமா
கீழே எல்லாம் விழுகலையா? தரகம்பட்டில 4 இட்லி வாங்குச்சுல, அது 2 இட்லி சாப்பிட்டுச்சு. அந்த 2 இட்லி நெஞ்சுக்குள்ளேயே நிக்கிறான். வடையை சாப்பிட்டு எங்கம்மா வடை?
சரி, இட்லி நீங்க வாங்கி கொடுத்தாலும் சொல்றீங்களா? ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், வீட்டுல ஏன் சண்டையா? இல்ல கண்ட ரெண்டு உப்பு போய் கிடக்க ரொம்ப வாங்கிட்டீங்களோ? என்னங்க அண்ணன்மார்கள், அதனால சொக்கப்படி வச்சிருக்கேமா? அம்மா
வச்சிருக்க மாமா.
பக்கத்து எட்டு நிக்கலாமா? பக்கத்து இலையில மாமா நான் வெட்டி எதை கேட்டு விட்டேலாமா? கத்தியோட வல்லுங்க மாட்டே உள்ளதெல்லாம் சொல்லி நானே உடனே கூடுதங்க. நீதானே எனக்குள்ள வார்த்தை ஜோடி வந்தானே எனக்குள்ள சொல்லாத அதிக பெண் புள்ள.
தம்பி எங்க பாக்குற?
ஹலோ
உன்னை பார்த்தோன்னா மைக்கே உருகி விழுகுது.
கேரு, உன் மேல அவ்வளவு பிரியம்.
மைக்கே பாத்தியா?
ஹலோ. பெண் புள்ள ஆசைப்பட்டார் தண்ணி தண்ணி கட்டிக்கிறார். ஆசைப்பட்டார் கணவனை காதலிக்க சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாது.
தன்னை தனியா தூங்காது.
வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல, வச்சிக்கவா வச்சிக்கவா.
என்ன கதை வேணும் சொல்லி தருவ.
என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்,
பொம்பளைங்க கேட்டா கதை இல்ல.
வேண்டியதை நீ கேளம்மா.
சொக்கப்படி வச்சிருக்கேன் மாமா, மாமா. ஹலோ, அதனால மைக்கதுக்கு மண்டே உடைச்சிருவேன். அதனால வந்த மனசுன்னு போட்டோமா போட்டோமான்னு இருக்க கூடாது. என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்? ஊர்ல உள்ளவங்க காலைல என்ன சொல்லணும் தெரியுமா? என்னடா அந்த பிள்ளைக்கு இவ்வளவு பெருசு
அதாவது தூங்கக்கூடாது வயசானவங்களாம். காலையில ஒட்டத்திரையில உட்காந்து டீ கடையில உட்காந்து பேசணும் உன் பேச்சை பத்தி.
என்னன்னு
வந்திருக்க டான்ஸ்கார பிள்ளைக்கு அப்படித்தானே இருந்துச்சு, அப்படித்தானே இருந்துச்சு.
என்னதுங்க? கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி தும்பேனடா.